அம்மா அழுவாங்க, ஒரு குடிகாரன் கேட்கல. பொண்டாட்டி கொளுத்தின்னு செத்துடுச்சு, எந்த குடிகாரனும் கேட்கல. புள்ள கிணத்துல விழுந்து செ செத்துட்டான், எந்த குடிகாரனும் கேட்கல. குடிகாரன் அவனோட எண்ணம் எல்லாம் ஒரே ஒரு தாட்டு தான், போதை அடிக்கணும் குடிக்கணும், போதை அடிக்கணும் குடிக்கணும், போதை அடிக்கணும் குடிக்கணும். அதுக்காக கொலை பண்ணலாம், அதுக்காக திருடலாம், அதுக்காக எல்லாம் பண்ணலாம். வணக்கம், என் பெயர் பூபாலன். நான் வந்து குடிபோதை மறுவாழ்வு மையம் V S B Foundation ஒரு நிறுவனம் வச்சுருக்கேன். ஒரு குடிகாரன் இந்த சமுதாயத்தில் எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுகிறான், ஒரு குடிகாரன் ஒரு குடும்பத்தில் எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுகிறான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடிகாரனால் ஒரு எந்த இடத்துலையும் ஒரு ஒரு இதுவாக இருக்க முடியல. ஒரு சில பேர் சொல்கிறாங்க குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் அடிப்பாங்க, வதிப்பாங்க, சித்திரவதை பண்ணுறாங்க. எந்த ஒரு குடிபோதை மறுவாழ்வு எங்கள் குடிபோதை மறு எங்கள் மறுவாழ்வு மையத்தில் நாங்கள் இது வரைக்கும் யாரையும் அடிக்கணுன்றது எங்கள் நோக்கம் கிடையாது. யாரையும் அடிக்க மாட்டோம் ஃபஸ்ட்டு. இது ஏன் இதை உங்களுக்கு நாங்கள் ஆணித்தரமாக இதை சொல்கிறோன்னா, ஏன் எந்த ஒரு நபரையும் அடித்து திருத்த முடியாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குடினால் பாதிக்கப்படுற ஒரு பர்சன் ஒரு குழந்த மாதிரி. அவர் வந்து ஏன் குடிக்கிறோம், எதனால் குடிக்கிறோம், நம்ம எதனால் நம்ம ஏன் இப்படி பண்ணுறோன்னே தெரியாத பண்ணுறோம் தான் ஒரு குடிகாரன். நைட்டு ஃபுல்லாக குடிச்சு சண்டை போடுவான், காலைல எழுந்து நானாக பண்ணேன்னு கேட்பான், அவன் தான் ஒரு குடிகாரன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன மாதிரி ஒரு குடிகாரன் யாரும் கிடையாது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு நான் குடிப்பேன். குடிச்சிட்டு எவ்வளோ ஒரு பிரச்சனை பண்ணிக்கிறேன் எவ்வளோ. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குடியை விட்டு நான் எப்படி வெளியே வந்தேன்னா, ஏஏன்ற alcoholic அனானிமஸ்ன்ற ஒரு அமைப்பு மூலிமா நான் வெளில வரேன். வெளில வந்து நானும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குடியை விட்டு இருக்கும்போது என்னுடைய கண்ணு முன்னாடியே நானும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் alcoholic அனானிமஸில் கூட்டு போய் உட்கார வைக்கணும்னு நான் ட்ரை பண்ணும்போது என்னால் முடியல. எனக்கு அந்த alcoholic அனானிமஸ்ன்றது எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிது. ஏன்னா அன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் என்னோட பிரச்சனையை நான் நான் வந்து உயிரோடு இருக்க மாட்டேன், நான் செத்துருவேன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. என் உயிருக்கு பயந்து தான் நான் அந்த போதை மறு அந்த alcoholic அனானிமஸ்ன்றத ஒரு அமைப்பு உள்ளே போகிறேன். அது உள்ளே போய் நான் ஒரு ரெண்டு வருஷம் குடிக்காமல் இருக்கிறேன். குடியை விட்டதுக்கப்புறம் என்னை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் குடிக்கும் போது நானும் அந்த மீட்டிங் கூப்பிட்டு போய் விடணும் கூப்பிட்டு போய் விடணும் அப்படின்னு நான் அந்த alcoholic அனானிமஸ் புக்கை வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கும்போது என்னை வந்து ஒரு பைத்தியக்காரன் லெவலில் என்னை எல்லாம் ட்ரீட் பண்ணுறான். இவனா பையன் இப்படி ஆகிட்டான், குடிக்கும் போது இப்படி இருந்தான், குடிச்சு விட்டோன்னு இப்படி ஆகிட்டான். அப்படி ட்ரீட் பண்ணும்போது எனக்குள்ளேயும் வந்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிற என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும், என் தம்பி நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது என்னுடைய நண்பர், இது உண்மையில் நடந்த கதை. என்னோடய நண்பர் ஒரு நாள் வந்து நான் வீட்டில் இருக்கிறேன். ஒரு நாள் வந்து என்கிட்ட ஒரு உதவி கேட்குறாரு, என்னால் குடிக்காமல் இருக்க முடியல. நான் என்ன சொல்கிறேன், வா நம்ம மீட்டிங். அப்போ என்கிட்ட போதை மறுவாழ்வுன்ற ஒரு என்கிட்ட கிடையாது, ஒரு ஹாஸ்பிட்டல் என்கிட்ட கிடையாது. அப்படி சொல்லும் போது நானாக சொல்கிறேன் அவர்கிட்ட, ஓகே நீ வா நம்ம மீட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை மீட்டிங் கூப்பிட்டு போகிறேன். மீட்டிங் கூப்பிட்டு போகும்போது உட்கார வைக்கிறேன். தொடர்ந்து ஒரு மூணு நாள் வந்தார். நாலாவது நாள் அவர் மீட்டிங் வரல. அதுக்கப்புறம் நானும் அவர் ட்ரை பண்ணுறேன், எனக்கு இங்கே வேலை இருக்குது அங்கே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஒரு வாரம் கழிச்சு அவங்க வீட்டிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி குடிச்சிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறான், ரொம்ப இது பண்ணுறான். நான் என்ன சொல்கிறேன், உடனே ஒரு போதை மறுவாழ்வு மையத்தில் சேருங்கன்னு ஒரு என்னோட ஒரு ஏ மெம்பர், ஒரு சீனியர் மெம்பர்கிட்ட சொல்கிறேன், அவரை சேர்த்து விடுங்க. அவர் என்ன சொல்கிறார், நான் கொஞ்சம் வெளி வெளில இருக்கேன், நான் வந்து சேர்த்து விட்றேன்னு சொல்லும் போது அந்த ஜஸ்ட்டு ஒரு நைட்டு ஒரு குடிகாரனாக பாதுகாக்க முடியல என்னோடய ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் தான் இந்த போதை மரம். இதை ஏன் இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஒரு நைட்டு அந்த போதை மருவத்தை நாங்கள் இதுனா ஒன்று ரெக்கவர் பண்ணியிருந்தோன்னா, அன்றைக்கி நைட்டு குடிச்சிட்டு சண்டை போட்டு நேராக வீட்டுக்கு போய் சூசைட் பண்ணிட்டான், தூக்க மாட்டிக்கினான். தூக்க மாட்டினா அவன் இறந்துட்டான். இறந்த ஒன்றும் ஒன்றும் புரியல. அப்போது எனக்கு அந்த ஒரு பாதிப்புன்றது ரொம்ப என்னடா இது, நான் ஒரு ஏ மீட்டிங் கூட்டம் போனேன், இதை பண்ணேன், இன்னும் எதுவும் பண்ண முடியல. அப்போ நான் ஒரு முடிவு எடுத்தேன், நம்ம ஒரு போதை மறுவாழ்வு நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம அவனை அவன் உயிரை நம்ம காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் அந்த ஒரு கான்செப்டில் இந்த உருவானது தான் இந்த என்னோடய போதை மறுவாழ்வுன்றது. இப்போ இதிலேருந்து எல்லாரும் கேட்குறது, எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரெண்டு வாட்டி சேர்த்துட்டேன் சார், மூணு வாட்டி சேர்த்துட்டேன் சார், குடிக்கிறார், குடி திருப்பி சேருங்க, அந்த ரியாபில் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, ஒரு குடிகாரன் இருபது வருஷமாக குடிக்கிறான், பதினஞ்சு வருஷமாக குடிக்கிறான், ரெண்டு ப இருபத்தஞ்சி நாளில் எங்கள் வீட்டுக்காரர் குடியை விட்டார். ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாளில் வருவாங்க, வந்து எங்ககிட்ட வந்து ஒரு விசிட் பார்ப்பாங்க. பார்த்தோன்னே சார் அவர் சூப்பராக சார், நான் கூப்பிட்டு போகிறேன் சார், அவ்வளோதான் நான் கூப்பிட்டு போகிறேன் சார். எப்படி இது எப்படி சாத்தியம்? அவன் உடல் ரீதியாக அவன் உடல் ரீதியாக அவன் தயாராகிறதுக்கே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாள் ஆகும். நல்லா சாப்பிட, நல்லா தூங்க. இதை ஏன் உங்களுக்கு நான் இது இது வந்து இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, மக்கள் எல்லாம் போதை மறுவாழ்வு மையத்தை ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அது இன்றைக்கி இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் போதை மறுவாழ்வு மையம் ஒன்று இல்லைன்னா இன்னைக்கு எவ்வளோ சூசைடு, எவ்வளோ கொலை, எவ்வளோ கொள்ளை, இன்றைக்கி ஏகப்பட்டது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கவர்மெண்ட்டோட ரூல் அங்கீகாரம் வாங்கி தான் நாங்கள் இவ்வளோ ப்ராப்பராக பண்ணுறோம். இதில் வந்து யாரோ ஒரு சிலர் பண்ணுற தப்புக்கு இப்போது ஒரு காவல்துறை அதிக ஒரு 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 போலீஸ் ஸ்டேஷனில் போனால் சார் இவனை வந்து கூப்பிட்டு போங்க சார், இவன் அடங்கவே இவனை கண்ட்ரோல் பண்ண முடியலன்றாங்க. ஒரு ஃபேமிலி கிட்ட போனால் சார் இவனை கண்ட்ரோல் பண்ண முடியல சார் கூப்பிட்டு போங்கன்றாங்க. அப்போது ஒரு காவல்துறையால் முடியல, ஒரு ஒரு குடும்பத்தால் முடியாத நாங்கள் கூப்பிட்டு வரும்போது ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்குமோ அதை ஒரு பெருசாக, ஏன்னா நாங்கள் எவ்வளோ இன்றைக்கி இன்றைக்கி எங்கள் ரியாப்லேருந்து எவ்வளோ பேர் நல்லா இருக்கிறான், எத்தனையோ குடும்பம் நல்லா இருக்குது. ஆனால் அது ஒன்று கூட வெளியில் வருது. ஏதோ சின்ன ஒரு இதோ ஒன்று நடந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. போதை மரத்தில் அடிச்சுட்டாங்க, உருட்டு கட்டில் அடிச்சுட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆனால் இது நான் எதுவும் இது இன்ன வரைக்கும் என் கண்ணார நான் எதுவும் பார்க்கல. ஆனால் இந்த போதை மரம் டெத்தை வந்து நிறைய இடத்துல சொல்லிக்கிறாங்க, இதை பண்ணிக்கிறாங்க, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு தான். போதை மரத்தில் அடிக்கக்கூடாது. அதுக்கு தான் சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணோம், உடனே மெடிசன் கொடுக்குறோம் நாங்கள். ஒரு ஜென்ரல் டாக்டர் இருக்காங்க, ஒரு சைக்கா சைக்காலஜிஸ்ட் இருக்கிறாங்க. இப்போ எங்ககிட்ட இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நாங்கள் உடனே ஒரு பேஷண்ட்டை கூட்டின்னு வந்து உடனே ரெக்கவர் பண்ணுவோம். ஒரு அவன் ரொம்ப அடாப்டாகிறான், அவன் ஹேண்ட் கேப் போட்டு ஒரு மெடிசன் கொடுத்து டீடாக்ஸ் பண்ணி, இதை ஏன் வந்து மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக இது இதை வந்து நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு வந்து எங்களோட கடமை தான். இதை நாங்கள் சொல்ல வேண்டியது வந்து எங்களோட கடமை தான். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பணன்றதோட ஒரு சர்வீஸ். இன்றைக்கி என்கிட்ட ஒரு ஐம்பது பேஷண்ட் இருக்குன்னா ஐம்பது குடும்பம் நீ நிம்மதியாக தூங்குது. இன்றைக்கி நம்ம என் பையன் வந்து ஏதோ ஒரு ஒரு சேஃப்டியான ஒரு இடத்துல இருக்கிறான், என் பையன் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு சேஃப்டியான இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு ஒரு குடும்பம் தூங்குது. இப்போது அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு முப்பது நாள் இப்போது ஒரு போதை மறுவாழ்வு இருந்துட்டு திருப்பி குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் திருப்பி நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு அவர் எட்டுன்னு வந்து நீங்கள் திருப்பி அங்கே ஒரு போதை மருந்து சேர்த்து விடணும். இல்லையா அவங்க சொல்கிறத ஏஏ மீட்டிங் போங்க, என்ஏ மீட்டிங் போங்க, இல்லை சார் வெளில வந்து அவர் போக மாட்டாரு, மீட்டிங் அட்டன் பண்ண மாட்டார், எங்கள் பேச்சை கேட்க மாட்டாரு, நீங்கள் திருப்பி வந்து அந்த அந்த de-addiction சென்டருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசணும். அப்படி நீங்கள் இருந்தால் அந்த டி அடிக்ஷனோட ஒரு தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வீட்டுக்காரர் வந்து அடுத்த கட்டத்துக்கான உங்கள் கணவரோ உங்கள் பையனோ அடுத்த கட்டத்துக்கான குடிக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஒரு குடிகாரன் ஒரு போதையை விட்டு வரும்போது அவன் ஒரு குழந்த மாதிரி அவன் வெளில வந்தவொடனே ஒரு சிலர் இந்த சமுதாயம் என்ன சொல்ல, நீ போதை மறுவாழ்வு மையத்தில் இருந்துட்டு வந்துட்ட, நீ போதை மறு அந்த அந்த மாதிரி ஒன்று ஒரு வார்த்தைகள் வந்து அவனை ஒரு இரிட்டேட் பண்ணுறான். ஏன்னா இன்றைக்கி ஒரு கை ஒஞ்சிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு கண்ணு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் குடியாரன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு போதை மறுவாழ்வு பண்ணால் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த உலக இந்த இந்த இதுவில் ஒரு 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 தீண்டத்தகாத செயல் மாதிரி இதை அந்த அவனை வெறுக்கும் போது அவன் திருப்பி அந்த போதையை யூஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலை உருவாகுது. அந்த சூழ்நிலை உருவாகிறதுனால தான் அவன் திருப்பியும் போயிட்டு ஏ அப்பா அவன் போதை மறுவாழ்வு மையத்திலிருந்து வந்துட்டான்பா அப்படின்னும் போது அவன் திருப்பி ஒரு அவனோட இமேஜ் அவனோட இமேஜே நம்ம குறைஞ்ச மாதிரியும், ஏங்க குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்துட்டு போயிருப்பான், அப்போ அவனோட இமேஜ் பெருசாக தெரியாது. குடிச்சிட்டு ரோட்டில் சண்டை போடுவான், அவன் இமேஜ் பெருசாக தெரியாது. குடிச்சிட்டு போதை அடிச்சுட்டு ஃபுல்லாக போயிட்டு இப்போ ஜெயிலில் இருப்பான், அப்போ அவன் இமேஜ் பெருசாக தெரியாது. பொண்டாட்டி யூஸ் போய்ட்டு அப்போ அவன் இமேஜ் பெருசாக தெரியாது. ஆனால் போதை மறுவாழ்வு மையத்துக்கு போயிட்டு வந்துட்டா மட்டும் என்னை ஏன் போதை மறுவாழ்வு சேர்த்த அப்படின்னு ஒரு சில பேர் ஒரு சில பேர் வந்து என்ன என்னை வந்து எல்லாம் குடிக்க போதை மருந்து, ஆனால் குடிச்சிட்டா சரியாக போய்ட்டுமா? சரியாக போகாது. எங்ககிட்ட வந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் வந்து நாங்கள் நல்ல முறையில் ரெக்கவர் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் ரியாப்லேருந்து போகிறோம் எல்லாம் இப்போ இப்போ இந்த இந்த இன்டர்வியூலேயே பேசுவாங்க, நாங்கள் அவங்கள வர சொல்லியிருக்கிறோம் சொல்ல போது. ஏன்னா போதை மறுவாழ்வு மையன்றது ஒரு தவறான ஒரு புரிதலை வந்து தயவு செஞ்சு யாரும் எடுத்துகிட்டு போகாதீங்க. போதை எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? ஒரு போதை மறுவாழ்வு மையம் நடத்துறதுன்றது அவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் எல்லாராலும் போதை மறுவாழ்வு மையம் நடத்த முடியாது, எல்லாராலும் போதை மறுவாழ்வு மையத்தை நடத்தவும் முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏஏன்ற ஒரு அமைப்பு இருக்குது, என்ஏன்ற ஒரு அமைப்பு இருக்குது. இதில் எத்தனை பேர் கூப்பிட்டா போய் உட்காருவான் சொல்லுங்கள்?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் ஒரு ஏஐயில் நான் கூப்பிட்டா வந்து உட்காந்துரும். நாங்கள் வந்து குடி வெறி போதை மறுவாழ்வு மையத்தை உள்ளே வந்தால் அந்த குடி வெறியை கண்ட்ரோல் பண்ணுறோம். அந்த குடி வெறியை கண்ட்ரோல் பண்ணி குடிக்கலைன்னா உன்னால் வாழ முடியும், இந்த இடத்துக்கு போனால் உன்னால் வாழ முடியுன்றத ஒரு வழியை உருவாக்கி நாங்கள் கொடுப்போம்.
என் பேர் குமார். நான் இங்கே வந்து சென்டரில் வந்து வீட்டில் சேர்த்து விட்டாங்க. இது சேர்த்து விட்டதுனால எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருந்தது. ஏன் சேர்த்து விட்டாங்க, எதுக்கு சேர்த்து விட்டாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப ம மன பாதிப்பாக இருந்தது. இங்கே ரியாப்பில் ஒன்றுமே புரியல. இது என்னடா இது ஒரு ஜெயில் மாரி இங்கே அடிச்சிட்டாங்களே, ஒன்றும் புரியலையே. எப்போ நம்ம கூட்டின்னு போவாங்க, எப்போ அம்மா வருவாங்க, எப்போ நாளைக்கு போயிடுமா, நாளான்னைக்கு போயிடுமா, இப்போ போயிடுமா, எப்போ போ ஒரு ஒரு நாளைக்கு தினமும் வந்து அம்மா எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க தி தினமும் சிந்திப்பேன். அது சிந்தித்தனால எனக்கு எதுவும் தெரியல. போக போக அந்த ரி ரிலாஃபில் ரியாப்பில் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்தமாரி இருக்கணும்பா, இப்படி தான்ப்பா ரியாப்பு. அந்த கிளாஸில் வந்து கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க, உட்கார வச்சாங்க. என்னை ஃபஸ்ட்டில் வந்து உள்ளே ஒரு ஒரு வாரம் உட்கார வச்சாங்க. அப்புறம் அந்த ஒரு வாரத்தை வந்து வெளியில் வந்து உக்காந்தேன். வெளியில் வந்து உக்காந்து பார்த்தா எனக்கு எதுவும் புரியல, கிளாஸ் எதுவும் புரியல. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இரு இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஒழுக்கத்தை கற்றுக்கலாம். இங்கே வந்து பத்து மணிக்கு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, ப பதினொன்றரை மணிக்கு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, பன்னெண்டு மணிக்கு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, பன்னெண்டரை மணிக்கு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க. அந்த கிளாஸில் டெய்லி உக்காஞ்சி உட்காஞ்சி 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 பார்த்ததுனால தான் எனக்கு இந்த வந்து குடி குடி தாக்கமே எனக்கு போயிடுது. காலையில் யோகா சொல்லித் தராங்க, காலையில் ஒம்பது மணி ஆனால் சாப்பாடு போடுறாங்க, மத்தியானம் ஒரு மணி ஆனால் சாப்பாடு போடுறாங்க, சா சா சாயங்காலம் வந்து டிவி போடுறாங்க, நைட்டு வந்து டேப்லெட் தராங்க. டேப்லெட் கொடுத்து அப்புறம் ஆக்டிவிட்டி கிளாஸ் ஒன்று இருக்கும் நைட்டு, அது நல்லாயிருக்கும். அது நம்மளுக்கு என்ன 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 சாப்பிட்டோம் இன்றைக்கி, என்ன எப்படி நீ இன்னின்ற நாள் எப்படி எப்படி போச்சு, நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கிறோம், அதெல்லாம் வந்து நல்லா ச சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு ஒரு நாளைக்கும்.
என் பேர் பரத். எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. இந்த என்னோடய வாழ்க்கையில் முப்பத்தஞ்சு வயசில் இருபது வருஷமாக குடிச்சிட்ருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு பதினாலு வயசுலேருந்து குடிச்சிட்ருக்கேன். எனக்கு எப்படின்னா, நான் வீட்டுக்கு ஒரே பையன், கேட்பார் மேய்ப்பார் கிடையாது. சோஷியலாக ஆரம்பித்தது, ஜாலியாக ஆரம்பித்தது, ஜாலியாக ஒரு பியரில் ஆரம்பித்தது, கடைசியில் என் வாழ்க்கையை கொண்டு போய்ட்டு நரகத்தில் விட்டுடுச்சு. வந்துட்ட அப்புறம் தான் குடி வந்து எவ்வளோ நமக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டாக்குதுன்னா, இது ஒரு சைக்காட்டிக் ப்ராப்ளம்ன்றாங்க. ஆக்சுவலாக சொன்னால் நாங்கள்லாம் ஒரு குடி குடிகாரன் இல்லை, நாங்களாம் ஒரு நோயாளி. குடின்றது ஒரு நோய். நீ உனக்கு வந்து சாதாரணமாக நீ குடித்து நார்மலாக இருக்க முடியாதுன்றது இங்கே வந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இங்கே வந்து எனக்கு இங்கே இருக்கிற கிளாஸஸ்ஸு, எனக்கு எங்கள் சைக்காலஜி டாக்டர் கொடுக்குற கவுன்சிலிங்கு, உங்ககிட்ட இந்த பிரச்சனைலாம் இருக்குது பரத் அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ தான் தெரியுது, ஓ இந்த பிரச்சனைலாம் நம்மக்கிட்ட இருந்திருக்குப்பா. அதே மாதிரி ஒரு இந்த இடத்த நான் பார்க்கறதுனா ஒரு நான் என்றைக்குமே இங்கே பார்க்கும் போது வர இங்கே வரும்போதெல்லாம் நினைப்பேன், நான் நான் கற்றுக்கிட்ட ஒரு பள்ளிக்கூடத்தில் வரேன் அப்படின்னு ஒரு அனுபவத்தை தான் எனக்கு கொடுக்கும். குடித்தா நம்ம எல்லாருக்கும் சொல்ல நினை சொல்லுவாங்க லிவர் பாதிக்குது, லிவர் லிவர் மட்டும் பாதிக்கல, உன் மூளையும் சேர்ந்து பாதிக்குதுன்றது இந்த இடத்துல தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். இங்கே கற்றுக்கும் போது தான் தெரிஞ்சது. அதே மாதிரி என்னை கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. எல்லோரும் இங்கே நான் வந்த புதுசில் எனக்கு என்னென்னா, நான் எப்போ வீட்டுக்கு போவேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கூப்பிட்டு ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் ஐம்பத்தொம்பது நாள் கழிச்சு ஒரு என்னை கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் எங்கள் வீட்டில் காமிச்சாங்க.
ஒரு ஃபேமிலி விசிட் அரேஞ்ச் பண்ணாங்க. அப்போ வந்து நான் எங்கள் வீட்டில் சொன்ன ஒரே வார்த்தை, நான் நல்லா இருக்கேன். இருந்த விஷயத்த இங்கே நான் கற்றுக்கிட்ட விஷயத்த என்றைக்கும் இங்கே இது ஒரு ப்ரோக்ராமுன்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரோக்ராம்குள்ளே நான் என்றைக்குமே இருக்கணும். இது வந்து இல்லை, எனக்கு வந்து லைஃப் டைம் ப்ரோக்ராமு. என் வாழ்க்கையில் வந்து கடைசி வரைக்கும் இங்கே சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை நான் கடைப்பிடிச்சேன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். யாருக்குன்னா எனக்கு நல்லாயிருக்கும்.
வணக்கம், என் பேர் பார்த்திபன், வயசு இருபத்தி ஏழு. என்னோடய குடிகாலம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம். அப்போல்லாம் எங்கள் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது இருக்குன்னெலாம். அப்புறம் இந்த விஎஸ்பி ஃபவுண்டேஷனுக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தேன். இப்போது நல்லா இருக்கேன். இங்கே ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுத்தாங்க. வீட்டிலலாம் இருக்கும் போதெல்லாம் யாரையுமே மதிக்க மாட்டேன். வீட்லேயும் செல்லம் குடிச்சு குடிச்சு உடம்பு ரொம்ப டேமேஜ் ஆகி குடியினால் என்னென்ன பிரச்சனைகள் வருது, ஃபேமிலியில் என்ன பிரச்சனை வருது, நம்ம உடல் ரீதியாக என்ன பிரச்சனை வருது, அது எல்லாமே. அது இல்லாமல் மெடிசின்ஸ் தனியாக கொடுத்தாங்க. காலைல நைட்டு ரெண்டு வேளையும் மெடிசின்ஸ் கொடுத்தாங்க. இப்போது நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்குது. அதுக்காக இந்த ஃபவுண்டேஷனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி வெளியே என்ன மாதிரி சின்ன வயசு பசங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நன்றி.
ஏங்க, அம்மா அழுவாங்க, ஒரு குடிகாரன் கேட்கல. பொண்டாட்டி கொளுத்தின்னு செத்துடுச்சு, எந்த குடிகாரனும் கேட்கல. புள்ள கிணத்துல விழுந்து செத்துட்டான், எந்த குடிகாரனும் கேட்கல. குடிகாரனை ஒரு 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 போதை, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குடி போதையில் ஒரு சிக்கிக்கினவன் வந்து அவனோட மூளை ஃபுல்லாக பிளாக், அவனோட எண்ணம் எல்லாம் ஒரே ஒரு தாட்டு தான், போதை அடிக்கணும் குடிக்கணும், போதை அடிக்கணும் குடிக்கணும், போதை அடிக்கணும் குடிக்கணும். அதுக்காக கொலை பண்ணலாம், அதுக்காக திருடலாம், அதுக்காக எல்லாம் பண்ணலாம். இதுதான். இதை மற்றவன் நினைக்கிற மாதிரி நான் வந்து திருத்திடுவேன், நான் வந்து மாற்றிடுவேன். இப்போ நாங்கள் சொல்கிறது எங்களும் எங் நாங்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், என்னோடய அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். என்னோடய அனுபவத்தை வச்சு தான் இந்த ரியாபே இன்றைக்கி என்னோட நான் எப்படி குடித்தேன், நான் எப்படி இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு இடத்துல என்னை என்னை வந்து எப்படி சொல்கிறது, நான் குடிக்கிற காலத்தில் ஐயோ குடிகார பையன், எங்கள் அம்மா எங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிறாங்க, இதெல்லாம் சாவாத கூட இருக்குதே, இதெல்லாம் செத்தா கூட பரவாயில்லையா அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட. ஆனால் இன்றைக்கி அந்த ஊரில் ஒரு நான் ஒரு ஒரு வார்டு கவுன்சிலர். என்னை எந்த ஊர் புறக்கணிச்சதோ அந்த ஊரில் நான் வார்டு எதில் எப்படி ஆனேன், நான் எப்படி ஆனேன், குடியை மட்டும்தான் விட்டேன். இன்றைக்கி ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு ஒரு குடிகாரனை காப்பாற்றுறது தான் என்னோடய இலக்காக நான் வச்சுன்னுக்கிறேன். ஒரு காப்பாற்றுறதுன்னா அவனை அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா பணம் கொடுத்தா கூட ஒரு குடிகாரனுக்கு ஒரு கோடி ரூபா பணம் குடிச்சிட்டு செத்துடுவான். ஆனால் அது கிடையாது. ஒரு குடிகாரனுக்கு தன்னம்பிக்கை, அனுபவம், தெம்பு. என்னோடய அனுபவத்தினால அவனுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து ஒரே ஒரு நாள் குடிக்காமல் இருந்தாலும் எனக்கு எனக்கு ஒரு பெரிய இலக்கு மாதிரி. இன்றைக்கி ஒரு ஒரு வருஷம் குடிக்கிற அவன் குடும்பம் இன்றைக்கி எத்தனையோ குடும்பம் எனக்கு சார் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப எனக்கு அது எனக்கு வேறு நான் சொல்கிறதுக்கு வேறு எதுவும் எதுவுமே இல்லை.
அதனால் போதை மறுவாழ்வு மையத்தை பற்றி தவறான புரிதலை யாரும் கொண்டு வராதிங்க. தயவு செஞ்சு அது உள்ளே போங்க. ஒரு சிலர் அடிச்சிருக்கலாம், ஒரு சிலர் பண்ணியிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். இப்போ ஒரு குடும்பத்துக்கே கண்ட்ரோல் ஆகலையே, ஒரு போலீஸ் காவல்துறைக்கே கண்ட்ரோல் ஆகலையே, அவனை நாங்கள் கொண்டு வந்து சும்மா அவன் எங்களை அடிச்சிருக்கான், எங்களை அடிச்சு எங்கள் எத்தனையோ பேர் எங்களை அடிச்சிருக்காங்க, எத்தனையோ பேர் எங்கள் எங்கள் நான் பிக்கப் பண்ண கார் காண்டி தூக்கி ஓடிச்சிருக்கிறான், கத்தி எடுத்து குத்திருக்கிறான். இது எதனா ஒரே ஒரு வெளி இதெல்லாம் வெளியே வராது. போதை முறை ஓனர்கள் அதில் வேலை செய்கிறவங்களாம் பாதிக்கப்பட்டால் அதெல்லாம் வெளியே வராது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இது நான் ஒரு உண்மையிலேயே சொல்கிறேன். எங்கோ ஒரு சில தப்பு நடக்கும்போது அதை ஒரு பெருசாக, ஆனால் எவ்வளோ நல்லது நடக்குதே, எவ்வளோ ரியாப் ஓனர் உயிரை குத்து காப்பாற்றுறாங்களே, எவ்வளோ போதை மறுவாழ்வு மையங்கள் உயிரை குத்து காப்பாற்ற வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி என்கிட்ட இருக்கிறவங்களாம் நான் விரல் விட்டு சொல்லுவேன், இந்த ஜெயங்கொண்டத்தில் டாக்டரால் முடியாதுட்டான், அவர் செத்துருவார், இவர் செத்துருவார், இங்கே நீங்கள் வீட்டுக்கிட்டு போனதுனா அவரை நாங்கள் காப்பாற்றிக்கிறோம். இவர் டிபி முத்தி போச்சு, இவர் செத்துருவாருன்னு அவரை நாங்கள் காப்பாற்றி அமைச்சிருக்கிறோம். ஏன் நம்மளுக்கு மேலே கடவுள் உயர்ந்த சக்தி ஒன்று இருக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் வந்து ஒரு தவறான புரிதல் வச்சுக்காதீங்க. இது வந்து எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒன்றே ஒன்று தான். ஏஏ மெம்பர்ஸ் இருப்பாங்க, என்ஏ மெம்பர்ஸ், எல்லாரும் எல்லாரையும் அதில் கூட்டிட்டு போய் உட்கார வைக்க முடியாது. எல்லாரும் எல்லாரையும் கூட்டிட்டு போய் உட்கார முடியாது. இது இப்போ நாங்கள் வந்து பணம் தான் சம்பாதிக்கிறோம், பணம் அதை தாண்டி எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. இது நாங்கள் வந்து ஒரு பெருந்த ஒரு நாங்கள் வந்து ஒரு சேவையாக தான் செய்கிறோம். இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து நாங்கள் எத்தனையோ குடும்பம் நல்லா இருக்குது. அதனால் போதை மறுவாழ்வு மையங்கள் இப்படி தான் செயல்படுது, எங்களுது இப்படி தான் செயல்படுது. இந்த அதனால் அனைவரும் வந்து நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான். போதை மறுவாழ்வு மையத்தில் இருந்து வெளியே வரவங்க ஒரு ஏஏ மீட்டிங் போங்க, என்ஏ மீட்டிங் போங்க. உங்களால் முடியாது எதுவும் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதை அடிக்கிறவன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறானோ அந்த குடும்பம், அவன் ஒய்ஃபோ அவன் அம்மாவோ அவன் தம்பியோ அந்த அளவுக்கு அவங்களும் மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த அளவுக்கு அவங்க குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால் ஒரு குடிகாரனை வந்து குடிகாரனாக ட்ரீட் பண்ணாதீங்க. அவன் வந்து ஒரு குடிகாரன் ஒரு போதை மறுவாழ்வு ஹாஸ்பிட்டல் இருந்தால் அவனை அவனை வந்து ஒரு ஏதோ ஒரு சமுதாயத்தில் புறந்தள்ள ஒரு ஒதுக்கப்பட்ட மாதிரி இது பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு குடிகாரன் ஒரு குடிகாரன் ஒரு போதை அடிக்கிற அவனுக்கு எல்லா திறமையும் இருக்குது. அவனுக்கு எல்லா திறமையும் இருக்கிறவன் தான் ஒரு போதையில் போய் அடிமையாக ஆகிறான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சென்டர் வந்து V S B Foundation குடிபோதை மறுவாழ்வு மையம், Cikkarayapuram, சிக்கராயபுரத்தில் Thillai Nataraja நகரில் இருக்குது. லேண்ட்மார்க் வந்து ஆஞ்சநேயர் கோயில், சிவந்தாங்கல் ஆஞ்சநேயர் கோயில். இது ஏன் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு யாருன்னா விருப்பப்பட்டு எங்கள் ரியாபில் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் வந்து நாங்கள் கீழே போட்டிருக்கோம். அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். குடிகாரனுக்கு தீர்வு போதை மறுவாழ்வுன்றதை நான் கண்டிப்பாக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.